இனிமேல் முகத்தில் ஒரு பரு வராது, சும்மா தங்கம் போல மின்னும். வீட்டில் இருக்கும் ஒரு செடி போதும். பொதுவாக உடல் சுத்தமாக இருந்தாலே முகமும் சுத்தமாக தெளிவாக இருக்கும். எனவே நம்ம என்னதான் கண்ட கண்ட கிரீம்களை வாங்கி தடவினாலும் கொஞ்சம் காலத்திற்கு தான் பிரகாசமாக இருக்கும். பிறகு அதனால் சருமத்திற்கு சில பிரச்சனைகள் தான் வரும். இதை நாம் இயற்கையான முறையிலேயே எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாமலேயே சரி செய்யலாம். உடலின் நச்சுக்களை வெளியேற்றி ரத்தத்தை சுத்தமாக வைத்திருக்க இயற்கை மூலிகை ஜூஸ் முக்கிய பங்கு வகிக்கிறது. ரத்தம் சுத்தமாக இருந்தால் முகத்தில் பிரகாசம் இயல்பாக உருவாகும் என்பதை நிபுணர்கள் வலியுறுத்துகின்றனர். இதற்காக வீட்டிலேயே எளிதாக ஒரு ரிவர்ஸ் ஜூஸ் தயாரித்து பருகலாம். வேப்பிலை முகத்தில் ஏற்படும் புண்கள், பிம்பிள் மற்றும் ஒவ்வாமை போன்ற கோளாறுகளை கட்டுப்படுத்தும் திறன் கொண்டது. இது உடலின் சக்தியை அதிகரித்து சருமத்தின் ஆரோக்கியத்தை மேம்படுத்துகிறது. வேப்பிலையின் கிருமிநாசினியின் தன்மை முகப்பிரச்சனைகளை சரி செய்ய உதவுகிறது. புதினா இலை உடல் சூட்டை குறைத்து ஜீரணத்தை மேம்படுத்துகிறது. உடலின் வெப்பநிலை சமநிலையில் இருந்தால் முகத்தில் எண்ணெய் சுரப்பை குறைத்து பிம்பிள் உருவாகாமல் தடுக்கப்படும். மேலும் உடலுக்குள் உள்ள நச்சுப் பொருட்களை வெளியேற்ற புதினா உதவுகிறது. கொத்தமல்லி சருமத்தில் தோன்றக்கூடிய கரும்புள்ளிகளை குறைக்கும் திறன் கொண்டது. இரத்த ஓட்டத்தை அதிகரித்து முகத்தில் இயற்கையான பளபளப்பை உருவாக்குகிறது. உடலின் உள் விஷத்தை நீக்கக்கூடிய செயல்முறையிலும் கொத்தமல்லி சிறந்த ஆதரவாக உள்ளது. இந்த மூன்று இலைகளையும் சிறிதளவு தண்ணீர், எலுமிச்சை சாறு மற்றும் உப்புடன் சேர்த்து நன்றாக அரைத்து வடிகட்ட வேண்டும். வாரத்தில் இரண்டு நாட்கள் காலை நேரத்தில் இந்த ஜூஸை பருகுவது முகத்தின் தோல் தரத்தை உயர்த்துவதுடன் உள்ளார்ந்த அழகை வெளிக்கொண்டு வரவும் இது உதவுகிறது. கிரீம்கள் மற்றும் அழகு சாதன பொருட்கள் வெளிப்புற பராமரிப்பை மட்டுமே வழங்கும் நிலையில் இந்த ரிவர்ஸ் ஜூஸ் உடலுக்கிலிருந்து சருமத்தை சீர்படுத்தக்கூடிய இயற்கை மருந்தாக விளங்குகிறது. தொடர்ந்து பயன்படுத்தினால் முகத்தில் காணப்படும் மாற்றங்கள் ஆரோக்கியத்தையும் அழகையும் ஒரே நேரத்தில் வெளிப்படுத்தும்.